அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புத்தாண்டு பிறக்க போகுது. அதாவது 2023ஆம் வருடம் முடிந்து 2024ஆம் வருடம் தொடங்க இருக்கிறது. இப்போது இந்த வருடம் பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை பிறக்கிறது. இப்போது இந்த திங்கட்கிழமை பிறக்கிறதுனால நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிற இந்த சின்ன பரிகாரம் மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா வருடம் முழுவதுமே துன்பம் இல்லாமல் துயரம் இல்லாமல் சகலவிதமான நன்மைகள் ஏற்பட்டு நல்லபடியாக இருப்பதற்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை வந்துட்டு சிவபெருமானுக்கு உகந்த நாள். இந்த புத்தாண்டு வந்து திங்கட்கிழமை பிறப்பதுனால சிவபெருமான் கோவிலுக்கு போய் அங்கே ஒரு வில்வ மாலை ஒன்று சிவபெருமானுக்கு சாட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா பண சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு வெள்ளை நிறம்னா ரொம்ப இஷ்டமானது. வெள்ளை நிறத்தில் உள்ள பூக்களை நீங்கள் சிவபெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்கிறதுனாலையோ இல்லை பூக்கள் வாங்கி கொடுப்பதுனாலையோ ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக சரியாக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உங்கள் குடும்பத்தில் எல்லார் பேர்லேயும் ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த வில்வ மாலை சாட்டுறதுனாலையும் இந்த பூக்கள் வாங்கி வெண்மை நிற பூக்கள் வாங்கி கொடுக்கறதுனாலேயே உங்களுக்கு நிறையா நன்மைகள் கண்டிப்பாக ஏற்படும். முடிந்தால் உங்கள் வீட்டில் அருகில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று பாலபிஷேகம் கூட நீங்கள் சிவபெருமானுக்கு செய்யலாம். பாலபிஷேகம் செய்வதனால சகல விதமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னும் உங்களுக்கு என்னென்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். நம் மனதார வாங்கி கொடுக்கும் எந்த ஒரு நெய்வேத்தியத்தையும் கண்டிப்பாக இறைவன் வந்து ஏற்றுக்கொள்வான். அதற்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எதுவும் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு சிரமமாக இருக்கிறவங்க வந்து சும்மா கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தாலே போதும். கண்டிப்பாக அந்த வருடம் முழுவதும் நிறைய நன்மைகள் ஏற்படும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.